இந்த உலகத்துல ஒருத்தவர் மக்களுக்கு நல்லது பண்ண வராரு அப்படின்னா நிச்சயமா அங்க உள்ள குறிப்பிட்ட அரசியல்வாதிகளுக்கு பிடிக்காது. அதே போலதான் நடிகர் vijay அவர்களுக்கும் கட்சி கொடி அறிவித்த முதல் நாள்லயே ஒரு அரசியல் கட்சியால பிரச்சனை வந்திருக்கு. இந்த பிரச்சனை நீதிமன்றம் வரை சென்றதுதான் இப்ப மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியையும் இதுதான் அரசியலா அப்படின்னு vijay அவர்களே நொந்து போற அளவுக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அப்படி என்ன நடந்துச்சு, vijay அவர்கள் இந்த விஷயத்துக்கு என்ன சொன்னாரு அப்படின்றத இந்த வீடியோவை கடைசி வரையும் பாருங்க. சர்க்கார் படத்துல விஜய்க்கு என்ன நடந்துச்சோ அதே போலதான் இப்போ நிஜத்திலையும் நடந்துகிட்டு இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நடிகர் vijay, இவர் நடிகர் அப்படின்னு சொல்றதை விட thalapathy vijay அப்படின்னு தான் ஒட்டுமொத்த தமிழக மக்களும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவர் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே நடிகரா நல்ல உள்ளமா பல நன்கொடைகளையும் பல்வேறு தொண்டுகளையும் மக்களுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால அரசியல்ல வெற்றிடம் ஏற்பட்டதுனால இப்ப அரசியலுக்கு வந்திருக்காரு. இவர் அரசியலுக்கு வந்தா நிச்சயம் தமிழக அரசியல் களத்துல மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு மாறி மாறி ஆண்டுகிட்டு இருக்க ரெண்டு கட்சிக்கு மத்தியில புதிதா ஒரு கட்சி மக்கள் எழுச்சியை ஏற்படுத்தும் அப்படின்னு vijay அவர்கள் முயற்சியால தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற கட்சியை தொடங்கி அதோட முதற்கட்டமா அந்த கட்சியோட கொடியை இன்னைக்கு vijay அவர்கள் அறிவித்தாரு. கொடி அறிவிக்கிறவரை ஒட்டுமொத்த அரசியல் கட்சிகளும் vijay அவர்களை உற்று நோக்க கொடி அறிவிச்ச கொஞ்ச சில மணி நேரத்திலேயே vijay அவர்களுக்கு பிரச்சனை கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. யார் பிரச்சனை கொடுக்க ஆரம்பிச்சா அப்படின்றதையும் இந்த வீடியோல சொல்ல போறோம். அதுக்கு முன்னாடி vijay அவர்கள் அறிவித்த கொடியால தான் இந்த பிரச்சனை அப்படின்றத தெரிவிச்சுட்டு அந்த கொடியில அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்றத முதல்ல விளக்கிடுவோம். தமிழக வெற்றி கழகத்தோட கொடி இன்னைக்கு அறிவிச்சதுல சிகப்பு மஞ்சள் சிகப்பு அப்படின்னு மூவர்ண கொடியில நடு மஞ்சள் கலர்ல இரண்டு யானைகள் தன்னுடைய கால்களை தூக்கி அரசனுக்கு வணங்குறது போல கொடி நடுவுல சுத்தி ஸ்டாரோட சக்கரத்தோட வாகை மலர் சூடி இந்த கொடி அமைஞ்சிருக்கு. இந்த கொடிக்கு சிகப்பு கலர் கொடுத்ததுக்கு காரணம் ஒவ்வொரு தமிழனோட ரத்தத்திலையும் சிகப்பு நிறம் தான் இருக்கு அப்படின்னு பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்ற அவங்களோட கொள்கையில இந்த சிகப்பு கலரை வச்சிருக்காங்க. அதே போல நடு சக்கரத்துல உள்ள வாகை மலர் இருக்கும். வெற்றி பெற்ற மன்னருக்கு கொடுக்கிற மலரா நம்மளோட தமிழர் பண்பாடா பார்க்கப்படுது. சரி, இதுல என்னதான் பிரச்சனை அப்படின்னு பார்த்தா வாகை மலர் இடதுபுறமும் வலதுபுறமும் இரண்டு யானைகள் இருக்கிறத நீங்க கவனிச்சிருக்கலாம். இந்த இரண்டு யானைகள்னாலதான் இப்போ இந்த கட்சிக்கு பிரச்சனை வந்திருக்கு. தேசிய கட்சியான பகுஜன் சமாஜ் கட்சியான BSP கட்சியோட சின்னம் தான் யானை சின்னம். அவங்க இப்ப என்ன நோட்டீஸ் கொடுத்திருக்காங்க அப்படின்னா, எங்களோட சின்னமான யானை சின்னத்தை நீங்க பயன்படுத்தினது தவறு, உடனே அந்த யானை படத்தை நீக்க வேண்டும் அப்படின்னு, அப்படி இல்லைன்னா முதல் கட்டமா தேர்தல் ஆணையத்திட்ட புகார் அளித்து நீதிமன்றம் வரை செல்லுவோம் அப்படின்னு இப்போ தேசிய கட்சியான பகுஜன் சமாஜ் கட்சி இந்த மிகப்பெரிய குண்டை போட்டிருக்காங்க. இது vijay அவர்களை நொந்து போக வச்சது மட்டும் இல்லாம இதுதான் அரசியலா அப்படின்னு அவர் சொன்னதாகவும் தெரிய வருது. நானும் வாழ மாட்டேன், நீ வாழ வச்சாலும் வாழ விட மாட்டேன் அப்படின்னு சொல்ற கதையா இது இருக்கு அப்படின்னு vijay ரசிகர்கள் இப்போ பேசிக்கிட்டு வராங்க. இத பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் இதே போன்ற பயனுள்ள தகவலுக்கு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கிட்டீங்கன்னா நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியா வந்துரும்.